நம்பர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரெடியா? ஓகே, இங்கே பாருங்க. இதில் வந்து என்ன இருக்கு? 1, 2, 3, 4, 5, 5 வரைக்கும் நம்பர்ஸ் இருக்குது. அதேமாரி இங்கே சேர்லேயும் 5 வரைக்கும் நம்பர்ஸ் இருக்குது. இப்போ மிஸ் யாரை சொல்கிறேனோ அவங்க வந்து ஒரு நம்பர் மேலே இருக்கு, அங்கே ஸ்லேட்டில் மேலே இருக்குல்ல, அந்த ஸ்லேட் ஒரு நம்பரை எடுத்துகிட்டு வந்து சேரில் இருக்கிற நம்பரோட மேட்ச் பண்ணி உட்காந்துக்கணும். ஓகேவா? பெரிய சித்து, நம்பர் 1 எடுங்க. ஓகே, 1 எந்த சேரில் இருக்காங்க? உட்காந்துக்கோங்க. Very good, super. Samudra, number 2 எடுங்க. 2 எந்த சேரில் இருக்க? உட்காருங்க. Very good. Dikshika, நீங்கள் போங்க. நம்பர் 5 எடுங்க. வாங்க. 5 எந்த சேரில் இருக்கு? ஆ, sit down. Very good, super. Sidhu போங்க. நம்பர் 3. ஆ, 3 எந்த சேரில் இருக்கு? அந்த சேரில் உட்காருங்க. Very good, super. Kathiravan, number 4 எடுங்க. 4 எந்த சேரில் இருக்கு? உட்காருங்க. சமுத்ரா, நம்பர் காமிங்க. எல்லாருமே கரெக்டாக உட்காந்துட்டுமா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாருக்கும்.